உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. எல்லாருக்குமே சூட மீனண்டா சரியான விருப்பம். ஆனால் இதில் முள் இருக்கும், பொரிச்சு மட்டும்தான் சாப்பிடுவோம். ஆனால் இதை பொரிச்சிட்டு குழம்பு வச்சு யாராவது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூட மீனை பொரிச்சிட்டு நல்ல தக்காளி பழம் எல்லாம் போட்டு சிறப்பான ஒரு குழம்பு, அதுவும் வெள்ளை அரிசி சோறு. வாங்க காணொலிக்கு போவோம். காணொலிக்கு போகிறதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. வாங்க இப்போ நாங்கள் இந்த மீனை வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துடுவோம். சரி, இப்போ பாருங்க எவ்வளோ சுத்தமாக்கியாச்சுண்டு, சின்ன வேலை. சரி, இப்போ நாங்கள் வெட்டி கழுவி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, சிலர் வந்து தலையை எடுப்பாங்க, சிலர் வந்து தலையை எடுக்க மாட்டாங்க, சேர்த்து தான் பொரிப்பாங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து தலையை எடுக்கலை பெரும்பாலும். சரி, கழுவி எடுத்தாச்சு. சரி, இனி நாங்கள் இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அடுத்த கட்ட வேலைகளுக்கு போவோம். முதல்ல வந்து இதுக்கு தேவையான உப்பும் மிளகாத்தூளும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைப்போம். பொரிச்ச மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்த்துடுவோம். முதல்ல வந்து மீன், அடுத்தது ரெண்டாவது தேங்காய் பால், முதலாவது தேங்காய் பால், நல்ல நிறைய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி அல்லது வெள்ளைப்பூடு, அடுத்தது தக்காளி பழம். தக்காளி வந்து நல்ல பழமாக இருக்கணும், பச்சை மிளகாய், மற்றது உப்பு, கடுகு, வெந்தயம், சீரகம், அடுத்தது தேங்காய் எண்ணெய், இது மிளகாத்தூள். இதோட இந்த மீன் குழம்புக்கு புளியும் கரைச்சி விடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இப்போ கடைசியாக தான் அந்த புளியை விட்டு இறக்கணும். சரி, இப்போ நாங்கள் வந்து முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு வேலை திட்டத்தை தொடங்கிடுவோம். இப்போ அடுப்பு நல்லா எரியுது. இப்போ அந்த நேரத்தில் நாங்கள் சட்டியை வச்சிடுவோம் அடுப்பில். இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு இதில் நாங்கள் இந்த மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் விடுவோம். தேங்காய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இதில் நாங்கள் இந்த மீனை போட்டு பொரிச்சு எடுத்துடுவோம். இப்போ இதை ஒரு கொஞ்சத்துக்கு மூடி வச்சிருவோம். மூடி வச்சு பொரிக்க விடுவோம். சரி, இப்போ நாங்கள் திறந்து பார்த்துருவோம்.
இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சிட்டு இதை இறக்கிடுவோம். பாருங்க, கருகி போகாம நல்ல வடிவா பொரிச்சு எடுத்தாச்சு. இதுதான் சரியான பதம்ன்றே சொல்லலாம். இப்போ இதுல வந்து மஞ்சள் தூள் போட்டும் பொரிக்கலாம். ஆனா மஞ்சள் தூள் போட்டா இன்னும் மீன் வந்து நல்லா முருகிடும். அதை விட மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறம் கறியில போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும். பெரிய ஒரு வேலையே முடிஞ்சுது. இந்த மீனை நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது என்ன செய்ய போறோம்னா, இந்த சட்டியில் இருக்கிற எண்ணெயை குறைச்சிட்டு திருப்பி சட்டியை கழுவிட்டு அதே சட்டியவே அடுப்பில் வைப்பேன். இந்த மீனை பொரிச்சதுக்கு பிறகு நாங்கள் செய்ய போகிற வேலை திட்டம் தான் இந்த கறியவே டேஸ்ட் ஆக்கும். அப்போ அதுக்கு நாங்கள் வந்து முதல்ல எண்ணெயை ஊற்றிடுவோம். இப்போ இந்த எண்ணெய் வந்து எங்களுக்கு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கு மட்டும்தான். அப்போ அதனால் ஒரு அளவு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இதில் கடுகு, வெந்தயம், சீரகம் அதை போட்டுருவோம். இப்போ முதல்ல நாங்கள் அந்த வெட்டி வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு, அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயம் இந்த கறிக்கு நிறைய போடுங்க. இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, எங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்கண்டா தாராளமாக நீங்கள் பாவிக்கலாம். எது போட்டாலும் கொஞ்சம் அதிகளவாகவே வெங்காயம் போடுங்க இந்த கறிக்கு. இதோட சேர்த்து அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய். சரி, இப்போ இது வந்து பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். அதுக்கிடையில நாங்கள் இந்த பொரிச்சு வச்சிருக்கிற மீன் ஒருக்கா டேஸ்ட் பார்த்துருவோம். சூட மீன், கீரி மீன் இதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பொரிச்சிட்டு சாப்பிடவே. ஆனால் அதையும் பச்சை அந்த குழம்புக்குள்ளே போட்டு சாப்பிடவே முள்ளு கூடையாக இருக்கும். ஆனால் இப்படி பொரிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்க, சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். ம் இதுன்ற டேஸ்ட்டுக்கு வேறு எதுவுமே ஈடிணையாகாது, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இதை பொரிச்சிட்டு தக்காளி பழமெல்லாம் போட்டு குழம்பு வச்சா எப்படி இருக்கும்? கேமராமேன் வாய் ஊறுறது எனக்கு இங்கேருந்து பார்க்க தெரியுது, அப்படித்தானே? இந்தாங்க. இப்போ பாருங்க, நல்லா உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் இதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இப்படி இந்த இருக்கிற கொஞ்சம் எண்ணெய்க்குள்ளே அந்த வெட்டி வச்சிருக்கிற நல்லா பழுத்த தக்காளி பழம் அதை போட்டுருவோம். தக்காளி பழத்தோட ஜூஸ்.
இது வந்து இப்படி எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நான் எப்பயுமே தக்காளி பழம், அதாவது நல்லா பழுத்த தக்காளி பழம் எடுத்து வெட்டேக்க ஒரு காலமும் பிளேட்டில் வெட்டி வச்சுட்டு கறிக்கு போடுறேல, உடனே தான் வெட்டுறது. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். பாருங்க, பழுத்த தக்காளி பழம் பண்ணபடியா உடனே வதங்கிட்டு நல்லா வதங்கிட்டா இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, இதுலேயே வந்து எங்களோட வீட்டு தூள். நிறைய பேர் இந்த தூளுக்கு அன்பும் ஆதரவும் தந்து கொண்டே இருக்கிறீங்க. உங்களை எல்லாருக்குமே நன்றி. சரி, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தூள் போட்டுருவோம். சரி, இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகட்டும். எனக்கு வந்து இந்த தூள் வந்து மீன் குழம்புக்கு சேர்க்கிறதுனா சரியான விருப்பம். என்ன நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நாங்கள் சமைக்கிறதுல முக்கியத்துவம் இந்த மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூளை நாங்கள் பெர்ஃபெக்டாக செய்து வச்சிட்டோம்னு வைங்களேன், ஒவ்வொரு கறியுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சிட்டு, கொதிச்சது மட்டும் இல்லை, பச்சை வாசனை போயிட்டு. இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் புளியை கரைச்சி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், இவ்வளோ பழ புளி காணும். ஒரு கொஞ்சமாக, ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் இதுக்கு தக்காளி பழமும் போட்டிருக்கிறோம். புளியப்போ கொஞ்சமாக விடுவோம். ஆனால் இந்த கறிக்கு ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், என்னென்னு சொல்லுங்கள் பாப்பா. என்ன? நல்ல புளியான மாங்காய் இருந்தால் வெட்டி போடேக்க அதெல்லவா கறி என்ற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சிறந்த கறியாக இருக்கு. ஏண்டா இப்போ மீன் கறிக்கு மாங்காய் போட்டு வைக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு அந்த மாங்காவை தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஒரு கொதி கொதிச்சா காணும், கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா எரியிறபடியாக அது கன நேரம் தேவைப்படாதுந்தா இப்போவே கொதிச்சு முடியுது. இப்போ பாருங்க, கறி வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நாங்கள் வந்து கடைசியான வேலை திட்டம், இந்த மீனை போடுறது, பாலை ஊற்றுறது, இறக்குறது, இவ்வளோ மட்டும்தான் வேலை. ஆனால் அந்த மீனை வந்து நான் கொஞ்சம் தான் போட போகிறேன். மிச்சத்தை பொரிச்ச மீனாக சாப்பிடுவோம். மீன் குழம்புல கொதிக்கிறது. ஓகே, இப்போ இந்த பொரிச்ச மீன் வந்து இந்த குழம்புல ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு தான் டேஸ்டே வரும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இதை நாங்கள் ஆல்ரெடி மீனுக்கும் உப்பு போட்டு தான் பொரிச்சிருந்தோம். இப்போ கறிக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். பயப்படாதீங்க, மீன் உடைஞ்சிரும் அதனால் கிண்டக்கூடாது அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. பொரிச்சிட்டு தானே போடுறீங்க நல்லா, அப்போ அதனால இந்த மீன் உடையாது. இப்போ இதை நாங்கள் பொரிக்காமல் சும்மா அப்படியே போட்டு கறி வச்சோம்னா கட்டாயமாக கிண்டவே இல்லாத உடைஞ்சிரும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த போட்டதுக்கு பிறகு உப்பையும் போட்டுட்டு கட்டிப்பாலையும் விட்டுட்டு இறக்குறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். ஆனால் இது இப்போ நாங்கள் நல்லா பொரிச்சிட்டு தானே போட்டிருக்கிறோம். அப்போ பாருங்க, மீன் வந்து உடையாது. இப்போ நாங்கள் உப்பு பார்த்துருவோம், உப்பு காணுமாண்டு. தீபா, மீன் கறி சாப்பிட ஆசையாக இருக்கா? உண்மையாகவே கறி அல்டிமேட்டாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தீபாவா அப்படி சமைக்கிறதுன்னு யோசிக்க தோன்ற அளவுக்கு கறி டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி நானே சொல்லக்கூடாது தானே, கொடுத்துருக்கா டேஸ்ட் பண்ணிடுவேன். இந்த கையில் இந்த ஃபோன் இந்த கைக்கு மாறி இப்போ கை ரெடி ஆயிட்டு. இன்னும் கொஞ்சம் உப்பு போடலாமா?
பா, நல்ல புளியா உரைப்பா சூப்பர் டேஸ்டா இருக்கா?
செம்மையா இருக்கேனே. இன்னும் கொஞ்சம் புளி உப்பு போடவா?
இல்ல உப்பு காணும் போல இருக்கு, இறக்க சரியா வரும் போல இருக்கா?
அப்படியா? ஏயோ நல்லா கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சுட்டு கறி ரெடி ஆயிட்டு கறி ரெடி ஆயிட்டு. சத்தியமா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த சூடமே நிறைய பேருக்கு விருப்பம். அது முள்ளா இருக்குமன்றதாலேயே நிறைய பேர் என்ன செய்வாங்க, அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க, வேணவே வேணாம். அது மாதிரி தான் இந்த கீரி மீனும். ஆனால் அந்த சூட மீன் சாப்பிட்டா எவ்வளவோ நல்ல மேம். சூட மீன்ல நிறைய சத்துக்கள் இருக்கா. ஆனால் அந்த மீன் முள்ளண்டனால நாங்கள் என்ன செய்கிறோம், ஒதுக்கிடுவோம். ஆனால் இந்த மீனை இப்படி பொரிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மீன் வந்து பச்சையா, இப்போ மீனை வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு புளி தண்ணி ஊற்றி அவிச்சு சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அந்த காணொலி வேணுமெண்டா சொல்லுங்க, கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு அதையும் செய்து காட்டுறேன். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனோட இந்த குழம்பெல்லாம் நல்லா சேர்ந்து அப்படியே மீன் ஊறி இப்போ கறி வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டு இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த முதலாவது பால் கட்டிப்பால் அதை விட்டுருவோம். உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ரகசியம் ஒன்று சொல்லித்தரவா? இப்போ நாங்கள் மீன் கறி, நண்டு, இறால், கனவா இந்த கறியெல்லாம் நல்லா உரைப்பாக வைப்போம் தானே. அந்த நேரத்தில் கடைசியாக என்ன தெரியுமா செய்யுங்க, ஒரு ரெண்டு புளி எடுத்து இந்த கட்டிப்பாலில் புளியை கரையுங்க. கரைச்சி போட்டு விடுங்க. அது இன்னும் தூக்கலாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நான் அப்படி விடையில்லை. ஏன்னா இன்றைக்கு நான் ஆல்ரெடி இதுக்குள்ளே புளி போட்டுட்டேன்ன்றதால கடைசியாக பால் மட்டும்தான் விடுறேன்.
கறியை பார்க்கவே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குமே எல்லாருக்கும். இப்போ மீன் குழம்பு வந்து இனிதே நிறைவுற்றது. இப்போ நாங்கள் இதை இறக்கிடுவோம். இறக்கினதுக்கு அப்புறம் எப்படி கொதிச்சு கொண்டிருக்கண்டு பாருங்க. எவ்வளோ கிண்டினாலும் ஒரு மீனும் உடைய இல்லை. பாருங்க, இந்த பொரிச்ச சூட மீன் குழம்ப அப்படியே கிளறிட்டு இது தக்காளி பழம் உள்ளி எல்லாம் வார மாதிரி எடுத்து அப்படியே இந்த வெள்ளை அரிசி சோத்துல ஊத்தினா எப்படி இருக்கும்? பார்க்கவே வாயுறுதா? அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதோட நாங்கள் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற மீனையும் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். சரி, இன்றைக்கு இந்த மீன் கறி எப்படி வச்சோம்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கறிக்கு ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங், அது மட்டும்தான் எனக்கு கவலை. மாங்காய் மாங்காவும் போட்டிருந்தா நல்லா அப்படியே களியாக வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இந்த மீனோட இந்த சோத்தோட எல்லாம் சேர்த்து சாப்பிடக்க. இந்த மீன் கறி நான் வைக்கல இருந்து இது ஆசைப்பட்டு கொண்டே இருந்தது எங்கட ராபர்ட் தான். அதனால இன்றைக்கு ராபர்ட்டை நாங்கள் கேட்டுருவோம், இதை ஒருக்கா டேஸ்ட் பண்ணி தாரீங்களா? அதுக்கும் இன்றைக்கு என்ன அந்த மீன் நண்டு இறால் கனவா இல்லை இறைச்சி கறி அதுக்காண்ட ஆளும் இந்தாங்களே.
சரி, இந்த டேஸ்ட் பண்ணி பார்க்குறதெல்லாம் எங்களுக்கு புதுசு இல்லை, அதுக்கு நாங்கள் எப்பயுமே தயார். ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மை அந்த கலரை பார்க்கவே தெரியுது இந்த கறி எப்படி இருக்கும் அப்படின்றது. சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பொரிச்சு கறி வச்ச அந்த மீன் ஒருக்கா எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆனால் பொரிச்ச உடனே மீன் வந்து நல்லா ரஃப்பாக இருந்தது. இப்போ அந்த கறியில் நல்லா ஊறினோடனே இங்கே பாருங்கள், மீன் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது. பிக்கே நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மீன் பொரிச்சு சாப்பிட தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது கறிக்குள்ளே போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பொரிச்சது நல்லா இருக்கா, கறி நல்லா இருக்கா? பாஸே கன்ஃபியூஸ் ஆகிட்டார் இன்றைக்கு.
உண்மையாக அருமையாக இருக்குது. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
எத்தனை மார்க்ஸ் போடலாம் எனக்கு?
மார்க்ஸ் எல்லாம் போடுற என்னென்னு எல்லாம் எனக்கு தெரியா.
இன்க்ரிமெண்ட் இருக்கா இன்றைக்கு எனக்கு?
சாப்பாடு உண்மையாக சாப்பிடக்க என்ன நல்ல வடிவா அளவா உப்பு புளி எல்லாம் இருந்து அப்படி சாப்பிடக்க தான் டேஸ்ட்டாக இருக்கும். மார்க்ஸ் எல்லாம் எங்களுக்கு போட தெரியா, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ நீங்கள் இதையும் சாப்பிட்டு அதையும் சாப்பிடுங்க. பொரிச்சது நல்லா இருக்கா, பொரிச்சிட்டு குழம்பு நல்லா இருக்காண்டு, குழம்புக்குள்ள இருக்க மீன் நல்லா இருக்காண்டு.
குழம்புக்குள்ள இருக்க நல்லா மீன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஏண்டா அதுக்கு நிறைய கிரேவி எல்லாம் ஆட் ஆகி நல்லா இருக்கு.
ஆனால் இதுலேயே தெரியுது இந்த பொரிச்ச மீன் வந்து இது வந்து கொஞ்சம் ரஃபாக தான் இருக்குது. ரஃபாக வந்து பொரிச்சு அந்த முறை முறைன்னு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த குழம்புல அந்த மீன் ஊறின பிறகு பொரிச்சிட்டு குழம்பு வச்சோண்டே சொல்லலாம் இருக்கு. நார்மலாக மீன் மாதிரி தான் இருக்கு.
சரி, இப்போ எனக்கு இதில் இன்னொரு கேள்வி இருக்குது இந்த மீன் கறியில்.
ம்
இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க தானே, உங்களுக்கு முள் கடிப்படுதா, முள் குத்துதா?
இல்லை, முள்ளெல்லாம் குத்தையில. ஆனால் இதை பொரிக்காம வச்சா முள்ளு குத்தும் அப்படியா?
ஓ, சின்ன சின்ன முள் நிறைய இருக்கு,
ம் முள்ளையும் சேர்த்து தான் சாப்பிட்றேன். ஆனால் குத்தையில.
குத்தாது, பொரிஞ்சிரும். அதுக்கு பிறகு அந்த குழம்புல ஊறினதுக்கு பிறகும் அந்த முள் ஒன்றும் செய்யாது.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
சரியா, காணொலியை முடிச்சிடுவோமா? இது போல் இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நாங்கள் நாளைக்கு சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்க.
நீங்கள் பாய் சொல்லுங்கள். நீங்கள் நாளைக்கு சந்திங்க. நாங்கள் இதோட போயிட்டு வரோம்.